கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது என்று வாசிக்கிறோம். நாம் அனுபவிக்கிற அனைத்து உபத்திரவங்களும் பாடுகளும் பிரச்சனைகளும் தேவனுடைய பார்வையிலே மிகவும் லேசான காரியமாயிருக்கிறது. ஆகவேதான் இந்த லேசான காரியங்கள் அதி சீக்கிரமாய் நீங்கிவிடும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏனென்றால் அந்த உபத்திரவங்கள் வழியாய் பாடுகள் வழியாய் தேவன் நம்மை நடத்தி வரும் பொழுது அந்த பாடுகளும் உபத்திரவங்களும் நம்மை விட்டு எடுபட்டு போகும் பொழுது அவை நித்தியமான கன மகிமையை தேவனுக்கு உண்டாக்குகிறதா இருக்கிறதாம். ஆகவேதான் 1 தெசலோனிக்கேயர் 3:3 இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்கிறதற்காகவே நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் இப்படிப்பட்ட பாடுகள் வழியாய் நாம் கடந்து வரும் பொழுது தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஆகவே தான் சோர்ந்து போகாதிருங்கள் என்று உங்களுக்காய் நான் வேண்டிக் கொள்கிறேன். அவைகள் உங்களுக்கு மகிமையாய் இருக்கிறதே என்று எபேசியர் 3:13 வாசிக்கிறோம். ஆகவே நமக்கு வருகிற உபத்திரவங்களிலே தேவன் நமக்கு ஆறுதல் செய்கிறவராயிருக்கிறார். அந்த உபத்திரவத்தின் வழியாய் நாம் கடந்து வரும் பொழுது அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம், உருவாக்கப்படுகிறோம், உடைக்கப்படுகிறோம். தேவன் அநேகருக்கு பயனுள்ள பாத்திரங்களாய் தேவனுடைய நாமத்திற்கு மகிமைக்காகவே நம்மளிடத்திலே இவைகளை தேவன் செய்கிறார். உபத்திரவத்திலே நீங்கள் பொறுமையாயிருங்கள். தேவன் அதிலே அநேக பொறுமைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் நிறைவாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை தேடி வரவில்லை. ஐஸ்வர்யவானாய் இருக்கும் பொழுது, நீதிமானாய் இருக்கும் பொழுது தேவன் யாரையும் தேடி வரவில்லை. பாவிகளாய் இருக்கும் பொழுது நான் இப்படிப்பட்ட உபத்திரவங்களின் வழியாய் நிந்தைகளின் வழியாய் கடந்து வரும் பொழுது இனி தப்பி பிழைப்பதற்கு வழியில்லை என்று நாம் எண்ணும் பொழுது, நம்மளுடைய முடிவு இவ்வளவுதான் என்று நாம் நினைக்கும் பொழுதுதான் தேவன் அங்கே ஒரு ஆரம்பத்தை வைக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவேதான் உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். யாத்திராகமம் 3:7 நாம் வாசிக்கும் பொழுது எகிப்தில் இருக்கிற தம்முடைய ஜனத்தின் உபத்திரவத்தை அவர் பார்க்கவே பார்க்கிறார். அவர்களுடைய கூக்குரலையும் பெருமூச்சையும் கேட்கிறார். அவர்கள் படுகிற வேதனைகளெல்லாம் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் அவர்களை விடுவிக்கும்படியாக இறங்கி வந்தாராம். அதே தேவன் இந்த நாளிலே நீங்கள் படுகிற உபத்திரவத்தை, பாடுகளை, உங்களுடைய கண்ணீர்களை அவர் பார்க்கிறார். உங்களுடைய ஜெபத்தின் வேண்டுதல்களையும் கூக்குரலையும் அவர் கேட்கிறவராகவே கேட்டு உங்களுடைய வேதனைகளெல்லாம் அறிந்த தேவன் இந்த நாளிலே உங்களை விடுவிக்கும்படியாக அவர் உங்கள் மத்தியிலே இறங்கி வருகிறவராயிருக்கிறார். ஏனென்றால் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாத தேவன். ஆகவே தம்முடைய பிள்ளைகளாகிய நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் கேட்டு உங்களுடைய எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் உங்களை நீங்களாக்கி விடுவித்து தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக அநேக நித்தியமான கனமகிமை உண்டாக்குகிற கர்த்தருடைய பிள்ளைகளாகவே உங்களை நிறுத்த அவர் பிரயாசப்படுகிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழிதப்பி நடந்தேன், ஏனென்றால் வழிதப்பி நடந்ததினால்தான் நான் உபத்திரவப்பட்டேன், இப்பொழுது உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே இன்னொரு அத்தியாயத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன் கர்த்தாவே, நீர் உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும் என்று. இதே போல கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலே உங்களை உயிர்ப்பித்து நீங்கள் படுகிற பாடுகள் எல்லாவற்றிற்கும் தேவன் நதி சீக்கிரத்திலே அவை நீங்கும்படியாய் உங்களுக்கு அற்புதங்களை செய்து நித்தியமான கனமகிமையை உங்கள் மூலமாய் அவர் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன உம்முடைய வேத வார்த்தையின் மூலமாய் கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் படுகிற உபத்திரவத்தை நீர் பார்க்கிறீர். ஆனாலும் தம்முடைய வார்த்தையினாலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பிப்பீராக, திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் சாபத்தையும் நோயையும் பேயையும் வென்ற தேவன், ஜெயித்த தேவன். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு வருகிற எல்லா பாடுகளையும் ஜெயித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய பார்வையிலே கனமுள்ள பிள்ளைகளாய் அநேகருக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் கர்த்தர் நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்ட நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. நீரே சகல காரியங்களிலும் பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்து கர்த்தாவே ஸ்தோத்திரம், உம்முடைய பிள்ளைகளை நீரே நடத்தும். இவர்கள் கூப்பிடும் பொழுது நீர் கேட்டு பதில் அளியும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.